தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம்மை மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம் தமிழில். முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது முயற்சி இல்லை, முடியும் வரை செய்வதே முயற்சி. அதாவது நீ எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை செய்வதே முயற்சி. இங்கு யாரும் கண்ணீர் விட்டு கதற வேண்டிய அவசியம் இல்லை. போராட துணிந்த அத்தனை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றது. இருட்டு மனிதர்களை என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியில் உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. ஒருவன் கடலிலே குதித்து முத்து எடுக்காமல் வெளியே வந்தால் கடலிலே முத்துக்கள் இல்லை என்று அர்த்தமில்லை, அவனுடைய முயற்சியில் குறை இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை போன்றதுதான் வாழ்க்கை. ஆரம்ப புள்ளியில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியாகத்தான் இருக்கும். நேரமும் தூரமும் அதிகமாக அதிகமாக ஆரம்பத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவனுக்கு மட்டும்தான் பந்தய மைதானத்தில் பரிசுகள் பெற முடியும். ஆரம்பத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டாதவர்கள் பந்தய மைதானத்திலிருந்து பாதியிலே கலண்டு போக வேண்டியதுதான். சூரியனை பாருங்கள், கடல் அலைகளை பாருங்கள். கதிரவனிடமிருந்து கடமை தவறாமை, கடல் அலைகளிடமிருந்து விடாமுயற்சியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருபோதும் முயற்சியை நாம் கைவிடக்கூடாது. சிறு வயதில் யார் முயற்சியுடையவனாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் முதியவராகும் போது முதலாளியாக இருக்கின்றார்கள். உலகத்தை வென்ற அலெக்சாண்டராக இருக்கட்டும், மிக பெரிய வீரன் நெப்போலியனாக இருக்கட்டும், டெண்டுல்கராக இருக்கட்டும், ஏன் மகாத்மா காந்தியாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், முயற்சி இல்லாமல் உலகத்தில் சாதித்ததாக இதுவரை சரித்திரமே இல்லை. படிக்காதவன் பெரியாளாகின்றான், பணமில்லாதவன் பணக்காரனாகின்றான், நல்ல சிந்தனை இல்லாதவன் கூட பெரியாளாகின்றான். ஆனால் முயற்சி இல்லாமல் இதுவரை உலகத்தில் வென்றதாக வரலாறு இல்லை. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.